சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஆடி மாதம் வந்துடுச்சு. அம்மனுக்கு கூழ் காய்ச்சுறது மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக எல்லா கோயில்கள்லேயும் பிரமாதமாக பண்ணுவாங்கங்க. இந்த கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சி எல்லாருக்கும் கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரசாதமாக காலங்காலமாக நம்ம எல்லாரும் செஞ்சிட்டு வர ஒரு பழக்கந்தாங்க. பழக்கம் இருக்குது இல்லை, இப்போ எல்லா இடங்கள்லேயும் இந்த அம்மன் கோயில்கள்லாம் இந்த ஆடி மாதம் கூழ் காய்ச்சி ஊற்றுறதுங்கிறது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. எல்லார் வீடுகள்லேயும் இப்போ இந்த ஆடிக்கூழ் அம்மனுக்கு தயார் செஞ்சு படைக்கிறதும் ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு பிரசாதமாக ஆகி போச்சுங்க. அதுதான் இப்போ நான் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ப்ளூ கப்பால் ஒரு கப்புங்க நல்லா குவிச்சு அளந்த மாதிரி ரா இது கேழ்வரகு மாவுங்க. அது வந்து நீங்கள் வீட்டிலையே சுத்தம் பண்ண மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, மாவை வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு தடவை சலிச்சுட்டு இந்த கப்பால் ஒரு கப்பு இந்த பாத்திரத்தில் போட்டு இதாலேயே ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா ஓவர் நைட்டு கரைச்சி அப்படியே புளிக்க வச்சுடுங்கங்க. இப்போ அந்த மாதிரி நான் இப்போ நேற்று நைட்டு இதை கரைச்சி ஊற வச்ச இந்த கேழ்வரகு மாவு தான். பாருங்கள் எப்படி புளிச்சு போய் அப்படியே அந்த வாசனை அவ்வளோ அரோமா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ வெயிட்டில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ ராகி மாவு. நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிறீங்களோ மெஷர்மெண்ட்டுக்கு அதே பாத்திரத்துக்கே எல்லாம் தண்ணி மாவுன்னு எல்லாம் நீங்கள் ஒரே பாத்திரமே மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிற பாத்திரத்தையே நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இதால் ஒரு கப்பு மாவு போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி புளிச்சு வச்சேன்னா, இப்போ இந்த அரை கிலோ கேழ்வரகு மாவுக்கு கா கிலோங்க பச்சரிசி நொய்யி இல்லைன்னா புழுங்கரிசி நொய்யி. அதுவும் நீங்கள் வீட்டிலையே பச்சரிசியோ புழுங்கரிசியோ நல்லா கழுவி மிஷினில் சாரி வெயிலில் நல்லா காய வச்சு நீங்கள் மிக்சியிலேயே கூட அரைச்சி இந்த மாதிரி நொய் பதத்துக்குங்க நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இதையும் நல்லா கழுவிட்டு இதையும் நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்கங்க. அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ பச்சரிசி இல்லைன்னா புழுங்கரிசி நொய். இப்போ இதெல்லாம் நேற்று நைட்டே நான் ரெடி பண்ணிட்டேங்க. நான் இப்போ வந்து கூழ் காய்ச்ச போகிறேன்.
ஸோ நம்ம எல்லாம் நைட்டே கூழெல்லாம் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா காலையில் கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சு எல்லாம் முறையாக பிரசாதத்தை படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்க சரியாக இருக்குங்க. எப்படி ஆடி மாதத்தில் கூழ் கோயிலில் எல்லா இடங்கள்லையும் எவ்வளோ சிறப்பாக கூழ் காய்ச்சி எல்லாருக்கும் ஊற்றுவாங்க பாருங்கள். சேம் அதே மாதிரி தாங்க ப்ரிப்ரேஷன். இது நான் கொஞ்சம் அளவில் நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ இந்த அரிசி ஊற வச்சு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதை ஊற்றிடாதீங்க கீழே. இப்போ இந்த கப்பால், இப்போ இதில் இன்னொன்று இருக்குங்க. நீங்கள் இந்த பிரியாணிலாம் கிண்டுவாங்க இல்லையா ஒட்டா, அந்த மாதிரி ஒட்டா பெரிய ஒட்டா கிடைச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பத்து லிட்டர் குக்கர் இல்லை அஞ்சு லிட்டர் குக்கர், கொஞ்சம் பெரிய குக்கராக இருந்தாலும் சரிங்க. டைரெக்டாக குக்கர்லேயும் நீங்கள் கூழை காய்ச்சலாம். இல்லை இந்த ஒரு கப்பு கரைச்சோம் இல்லையா கேழ்வரகு மாவு, அதுக்கு மூணு கப்புங்க. மூணு கப்பில் முதல்ல ரெண்டு கப்பு தண்ணியை நல்லா ஊற்றி கொதிக்க வச்சு, அது கொதிக்கும் பொழுதே இந்த பச்சரிசி நொய்யை போட்டு இது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்கிற கேழ்வரகு கூழை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றி கிண்டலாங்க. உங்களுக்கு டைரெக்டாக கிண்டுறதுக்கு பயமாக இருக்குன்னு சொன்னால் எல்லாத்தையும் கிண்டி ஒரு பாத்திரத்தில் நம்ம சாதம் வச்சு வெயிட்டு போட்டு இறக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கிண்டி குக்கரில் வச்சு ஒரு மூணு விசிலுங்க விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிங்கனாலும் அதுவும் கூழ் சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க குக்கரில் சாதம் வைக்கிற மாதிரியே விசில் போட்டு வைங்க. நல்லா செய்ய தெரிஞ்சவங்க டைரெக்டாக குக்கர்லேயே கஞ்சியை காய்ச்சுங்க, மீடியம் ஃப்ளேமாக வச்சு. நான் இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த தண்ணி ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றி கொதித்ததும் இந்த நொய்யை போட்டு இது வெந்ததுக்கு அப்புறம் இதை கரைச்சி வச்சுருக்கிறத கரைச்சி எடுத்து ஊற்றி தீயை மீடியம் ஃப்ளேமாக வச்சு பக்கத்துலேயே நின்று அடி பிடிக்காமல் நல்லா கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்து கெட்டியாக ஆகிடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக்கரில் மூடியை போட்டு அப்படியே விட்டோன்னா நல்லா வெந்துருங்க. சப்போஸ் ரொம்ப இறுகி போய் கெட்டியாக இருந்தது கிண்ட முடியல அப்படின்னா அந்த ஒரு கப்பு தண்ணியை பக்கத்தில் அது பாட்டு ஒரு அடுப்பில் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. தண்ணி பத்தலைன்னா அந்த சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி தான் கிண்டணுமே தவிர பச்சை தண்ணி ஊற்றி கிண்டக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றிங்கன்னா கூழே வீணாக போயிடும். வெந்நீர் ஊற்றி தான் கூழை கிண்டணும். எப்பொழுதுமே கூழ் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம சுவாமிக்கெல்லாம் படைச்சிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணும்பொழுது தயிரோ மோரோ ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுட்டு கஞ்சியை எல்லாருக்கும் குடிக்கிற பதத்துக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்குங்க. முதல்லையே தண்ணியை ரொம்ப ஓவராக ஊற்றி தொர தொரன்னு வச்சுட்டிங்கன்னா நம்ம சாதாரணமாக கஞ்சி குடிப்போம் இல்லையா, வீட்டில் சத்து மாவு கஞ்சி, மில்லட் கஞ்சி அப்படின்னெல்லாம், அந்த மாதிரி நீர்த்து போன மாதிரி போயிடும். அது நல்லா இருக்காது. கூழுங்கிறது என்ன பதத்தில் எப்படி இருக்கணுங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி நம்ம கூழை காய்ச்சி ரெடி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியதாங்க. செய்யறதுக்கு முன்னே குலதெய்வத்தை, பிள்ளையாரை, அம்மனை எல்லாரையும் மனசார வேண்டிக்கிட்டு, அம்மா தாயே என்னுள்ளே இருந்து எனக்கு நல்லா ஆசீர்வதிச்சு இந்த கூழை நல்லபடியாக அருமையாக கொதித்து இறக்கி கிண்டி நீ வந்து சுமங்கலியோட சுமங்கலியாக வந்து நீயும் இந்த கஞ்சியை வாங்கி குடிச்சிட்டு போகணும்மா தாயே அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு கூழை கிண்டுங்க. அப்படியே ஆத்தா நம்ம கூடவே வந்து நம்ம கைகளில் நம்முடைய வேலைகளில் நம்மளை சுற்றி எல்லாம் சூப்பராக நின்று அருமையாக இந்த கூழை காய்ச்சி கொடுத்துருவாங்க. பாருங்க, இந்தமாரி அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றுறதுக்கு முன்னே ஒரு சூடம் வச்சு குலதெய்வம், பிள்ளையார், அம்மனுன்னு எல்லாரையும் மனசார வேண்டிட்டு நம்ம கூழ் கிண்டுற பாத்திரத்தை வச்சு கூழ் கிண்ட ஆரம்பிங்கங்க. ஓகே, பாருங்கங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ப்ளூ கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த நொய்யை போட்டிருக்கேன். போட்டுட்டு தீயை மீடியம் ஃப்ளேமாக வச்சு அது பாட்டு கொஞ்சம் வேகட்டுங்க. நம்ம ஒரு அரிசியை எடுத்து பாருங்க, நல்லா அமுக்குனீங்கன்னா சாதம் எப்படி நமக்கு வெந்திருக்கோ அந்த அளவுக்கு ஒரு முக்கால் பதம் வெந்திருந்தால் போதும். ஏன்னா நம்ம திருப்பி கூழை கரைச்சி வேக வைக்கும்பொழுது இந்த மாவோடு சேர்த்து அரிசியும் இன்னும் நல்லா வெந்துருங்க. ஓகே, நான் கூழை ஊற்றுறதுக்கு முன்னே அரிசி பக்குவத்தை காமிச்சிட்டு நான் கூழை ஊற்றுறேன். ஓகே, இப்போ பாருங்கங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க முக்கால் பதத்துக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக. இப்போ நான் இந்த பக்கத்தில் அந்த ப்ளூ கப்பாலே ஒரு கப்பு தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பாருங்க கரைச்சி வச்சுருக்கிற இந்த கூழை எடுத்து ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேங்க. அடுத்த ஸ்டெப் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி குக்கர் மூடியை போட்டு அப்படியே மூடி வேக விடுங்கங்க. இங்கே பாருங்க, இந்த கஞ்சி மாவை ஊற்றி நல்லா ஒத்தாப்பில் கிண்டி விட்டுட்டு சும்மா ஒரு துளியோண்டு ஒரு கால் அளவு உப்பு போடுங்க. ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. நம்ம கூழை கிண் கரைச்சி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவோம் இல்லையா, அந்த சமயத்தில் சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறம் உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சரியா? அரை உப்பு கால் உப்பாக இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. தேவையான உப்பு அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும், அடுத்த ஸ்டெப் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக ஜம்முன்னு இருக்குங்க, அருமையாக. பாருங்க, நல்லா அடி வரைக்கும் பாருங்க, சூப்பராக நல்லா வெந்து போய் அருமையாக இருக்குங்க. நான் வெயிட்டே போடலைங்க. இந்த பாருங்க, குக்கரில் நான் டயரும் போடலை.
எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கேஸ் அடுப்பு நீங்கள் ஸ்லோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்லோ பண்ணிவிட்டு வெறும் மூடியை போட்டு அப்படியே மூடி அப்பப்போ போகிறப்ப வர்றப்ப அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கரண்டியால் நல்லா கிண்டி விட்டு மூடியை திறந்து திருப்பி மூடியை போட்டு மூடி இந்த மாதிரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போக வர போக வர அப்படியே கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அம்சமாக வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்திருக்குன்றதுக்கு எப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இப்படி தொட்டு பாருங்கள். இதை பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இதாங்க வெந்திருக்குன்றதுக்கு நல்ல ஒரு இது. பாருங்க, வெந்திருச்சு. பாருங்க, உருண்டவும் வருது பாருங்க நல்லா. வேகலைன்னு வச்சுங்க, அப்படியே குழ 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 குழன்னு கையில் ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு உருண்டவே வராதுங்க. அதுவும் ஒரு பக்குவம் வெந்ததுக்கு. இது பாருங்க, கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இப்படி நல்லா தொ நல்லா எவ்வளோ உங்களால் அழுத்த முடியுமோ சூடு பொறுக்கிற அளவுக்கு அழுத்திட்டு இப்படி கையை பாருங்கள். பாருங்கள், ஒரு இது கூட இல்லை பாருங்கள். கையில் பிசு பிசுப்போ அந்த கூழோட இதுவோ எதுவுமே இல்லை பாருங்கள். இதாங்க பக்குவம். ஓகே, இது இப்படியே திறந்தே இருக்கட்டும். ரூம் டெம்பரேச்சருக்கு டெம்பரேச்சருக்கு இது ஆறட்டும். நைட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது கொஞ்சம் ஹாஃபாக திறந்துருக்கிற மாதிரி. ஓகே, என்ன அந்த வேர்வை தண்ணி ஃபுல்லாக இதில் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உடனே மூடாதீங்க, நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறட்டும்னு சொல்கிறேன். ஓகே, அப்படியே ஓரமாக கைப்படாமல் வேறு எதுவும் தீட்டுக்கிட்டு படாமல் ஓகே சூப்பராக எடுத்து வச்சுருங்க. காலையில் நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப வாளியிலையோ தூக்குலையோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரத்துலையோ நீங்கள் மாற்றி எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் சைட்லெல்லாம் விபூதி குங்குமம் பூசிட்டு வேப்பிலையை ஒத்தையாக அப்படியே கட்டி இந்த வாயில் சுற்றிலும் அப்படியே தொங்குற மாதிரி எந்த பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அப்படியே கட்டி மூடியை போட்டு மூடி கொண்டு போய் அம்மன் சன்னதியில் வச்சுருங்கங்க. அவங்க எல்லாம் அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணும்பொழுது இந்த கூழை அப்படியே அம்மனுக்கு வச்சு படைச்சி கொடுத்துருவாங்கங்க. செம்மையாக இருக்குங்க. நல்லா அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. அம்மா தாயே, என்றைக்கும் இந்த ஆசீர்வாதம் நிலச்சி இருக்கணும்மா. இப்போ நாளைக்கு நீங்கள் சர்வ் பண்ணும்போது என்ன பண்ணணும், வீட்லேயோ தயிர் உர ஊற்றி வச்சாலும் சரி, இல்லை கடையில் ஹட்சன் தயிர் அந்த மாதிரி வாங்கிட்டாலும் சரி, தயிரை வாங்கி அதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கடைஞ்சிக்கிட்டு இந்த கூழில் எடுத்து ஊற்றி சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் இந்த கூழோடையே சேர்த்து விட்டு நல்லா கரைச்சி அந்த கூழ் பக்குவத்துக்கு ரெடி பண்ணிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட வேண்டியதாங்க. ஓகே, எங்கள் குடியிருப்பு வளாகத்தில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு நடந்த அந்த ஆடிப்பூர சிறப்பு அபிஷேக வழிபாடுகளை வில்வம் ஆன்மீகம்ன்ற என்னுடைய இன்னொரு சேனலில் நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவையும் பார்த்து எங்கள் துர்க்கை அம்மனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் கடாட்சத்தையும் பெறணும்னு எல்லாம் வல்ல அம்மனை மனப்பூர்வமாக நான் வேண்டிக்கிறேங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.